ஒரு கட்சியை கழட்டி விட்டோம்னா தமிழ்நாடு முழுவதும் கட்சி தொண்டர்கள் வந்து பட்டாசு வெடிச்சாங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து இந்த பிஜேபி தேவையில்லை எங்களுடைய கூட்டணியில்ன்றது அந்த மனநிலை தான் காட்டுது. எனவே அந்த மன மனநிலை, தொண்டருடைய மனநிலை, பொதுமக்களுடைய மனநிலை பிரதிபலிக்கின்ற வகையில் தான் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் தலைமை கழகத்தில் இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டு ஒருமனதாக ஒரு முடிவெடுக்கப்பட்டது. அதாவது பிஜேபியோடு எந்த காலத்திலும், இப்போதும் இல்லை எப்போதும் இல்லை, எந்த காலத்திலும் இல்லை என்ற ஒரு தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது கட்சியில். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது தமிழ்நாடு முழுவதும் அன்றைக்கி கட்சி தொண்டர்களும் சரி பொதுமக்களும் பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். எனவே எங்களுடைய நிலைப்பாடை பொறுத்தவரை பிஜேபிக்கு உண்டான கதவு சாத்தப்பட்டு விட்டது. அவங்க திறந்து வச்சுக்கலாம், பிஜேபிக்கு வந்து வரக்கூடாதுன்ற அடிப்படையில் நாங்கள் சாத்திட்டோம் கதவை. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடும் கூட.
கதவை மூடிட்டீங்களா? கதை உடைச்சுக்கிட்டு அதிமுக வெளியே வந்துட்டு இருக்காங்க எங்ககிட்ட. அந்த கதவை உடைச்சுக்கிட்டு நேத்து ஒரு பதினஞ்சு எக்ஸ்எம்எல்ஏ ஒரு எக்ஸ்எம்பி, இன்னும் ஒரு பத்து நாள்ல பாருங்க அடுத்த பெரிய ஒரு குரூப் இருப்பாங்க. அண்ணா நீ கதவை மூடுங்க, நாங்கெல்லாம் யாரு கதவையும் தட்டி எங்கேயும் போக விரும்பல. நாங்கள் எங்களுடைய பயணத்துல இனிமையாக சென்று கொண்டிருக்கின்றோம். மக்கள் எங்க பக்கம் இருக்காங்க, நல்லவர்கள் எங்க பக்கம் இருக்காங்க, நல்லாட்சி வேணும்னு நினைக்கிறாங்க. நீங்க கதவை மூடுனா கதவை உடைச்சு வெளியே வர்றாங்க. இது தமிழ்நாட்டு வரலாற்றுல சரித்திரத்துல பதினஞ்சு எக்ஸ்எம்பி ஒரு எக்ஸ்எம் எம்எல்ஏ, பதினஞ்சு எக்ஸ்எம்எல்ஏ ஒரு எக்ஸ்எம்பி ஒரே நாள்ல சேர்ந்ததை பார்த்துருக்கீங்களானே? கதவை உடைத்துக் கொண்டு அவங்க வெளியே வர்றாங்க. நாங்க எதுக்கு போய் கதவை தட்டணும்? யாரு கதவையும் யாரையும் தட்டப்போவதில்லை. எங்களுக்கு மக்களோடு இருக்கின்றோம், மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு, நல்லாட்சியின் பக்கம் மக்கள் நிற்கிறாங்க.